ஆளும் கட்சி கூட்டணியில் இருந்து பலத்த எதிர்ப்பு குரல். மக்கள் பிரச்சனைக்காக குரல் கொடுக்கும் மானத்தமிழன் வேல்முருகன். சமரசம் இல்லாமல் சண்டை செய்யும் வாழ்வுரிமை கட்சி கூட்டணியை விட்டு வெளியேறுகிறார்களா? இப்ப இருக்கிற ஆளும் கட்சி கூட கூட்டணி வச்சு அந்த கூட்டணி கட்சிகள் இருந்து இப்படி ஒருத்தர் எதிர்ப்பு குரல் கொடுப்பாரா அப்படின்னு எல்லாரும் பிரமிச்சு பார்க்கிற அளவுக்கு பேசியிருக்கிறாரு தமிழக வாழ்வுரிமை கட்சி தலைவர் வேல்முருகன் அவர்கள். இவர் 2021ஆம் ஆண்டு திமுகவோட கூட்டணி வச்சு பண்ருட்டி தொகுதியில வெல்றாரு. இவர் ஜெயிச்சதுக்கு அப்புறம் திமுக கூட்டணியில தான் இப்ப வரைக்கும் தொடர்ந்துட்டே இருக்கிறாரு. ஆனா சமீபத்துல இவர் திமுக மீது கடுமையான விமர்சனங்களை முன்வைக்கிறாரு. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தோம்னா, என்னோட தொகுதிகளுக்கு தேவையான விஷயங்களை இவங்க செஞ்சு கொடுக்கல, அதனால இதுக்கு மேல என்னால பொறுக்கவும் முடியாதுன்னு சொல்லிட்டு கடுமையான விமர்சனங்களை தொடர்ச்சியா வச்சுட்டே வராரு. இவர் இந்த கருத்துக்களை முன் வச்சதுக்கு அப்புறம் பல இடங்கள்ல பேட்டி கொடுக்குறாரு, பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்துறாரு, எல்லாமே பண்றாரு. அப்போ எல்லாரும் என்ன கேள்வி எழுப்புறாங்கன்னா, 3 வருஷம் கழிச்சு இப்ப ஏன் குரல் கொடுக்குறீங்க, இதுக்கு முன்னாடி நீங்க பேசியிருக்கலாம் அப்படின்னு கேக்குறாங்க. இவர் என்ன சொல்றாருன்னா, இந்த அரசாங்கம் எனது தொகுதிக்கு வேணுன்ற விஷயத்தை பண்ணி கொடுக்கும் நான் பொறுமையா இருந்தேன், ஆனா இதுக்கு மேல என்னால பொறுக்க முடியாது, எனக்கு அடுத்த தேர்தலை பத்தி எனக்கு நோக்கம் இல்ல, சீட்டு கொடுப்பாங்களா, எனக்கு வந்து தொகுதி கிடைக்குமான்றது எனக்கு கவலை இல்ல, ஆனா இன்றைக்கு என்னோட தொகுதி மக்களின் பிரச்சனை எனக்கு ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு கடுமையான விமர்சனங்களை முன்வைக்கிறார். இது மட்டும் இல்லாமல் எல்லாருமே பார்த்து வியக்கக்கூடிய அளவுக்கு என்ன பண்றாருன்னா, சட்டமன்றத்துல எதிர்த்து குரல் கொடுக்கிறாரு. சட்டப்பேரவை தலைவர் என்ன சொல்றாருன்னா, இப்படி எல்லாம் பேசக்கூடாது, இது சட்டமன்ற மரபு இல்ல, எதுக்கு இவரோட தொகுதியின் பிரச்சனைக்கு என்னோட தொகுதியில நீங்க எதுவுமே செய்யல அப்படின்னு சொல்றாரு. அதையும் சட்டப்பேரவை தலைவர் நீங்க பேசக்கூடாது அப்படின்னு சொல்றாரு. இதற்கு ரொம்ப வருத்தத்தோட வெளியில வந்து ஒரு பத்திரிகையாளர் சந்திப்புல என்ன பதிவு பண்றாருன்னா, நீங்க ஏன் என்னை பேசவே விட மாட்டீங்க, இதுதான் உங்க ஜனநாயக உரிமையா? நேற்று நடந்த சட்டமன்ற கூட்டத்தொடர்ல கூட நான் என்ன பேச வரேன்னு தெரியாமலே அங்க இருக்கிற திமுக உறுப்பினர்கள் வந்து என் மீது சாடுறாங்க, என்னை உட்கார சொல்றாங்க, என்ன பேசக்கூடாதுன்னு சொல்றாங்க, இது எந்த வகையில நியாயம், இதுதான் ஜனநாயக உரிமையா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தத்தோட தன்னோட கருத்துக்களை பதிவு பண்றாரு. அவர் பிரதானமா வைக்கக்கூடிய முக்கிய குற்றச்சாட்டு என்ன அப்படின்னா, என்னோட தொகுதிக்கு ஒரு மெடிக்கல் காலேஜ் கேட்டேன், சாலை சரியா இல்லைன்னு கேட்கிறேன், குடிநீர் பிரச்சனையா இருக்குன்னு கேட்கிறேன், வெள்ளத்துல எங்களுடைய மாவட்டம் கடுமையா பாதிக்கப்பட்டிருக்கு, இது எல்லாத்துக்கும் நீங்க வந்து இன்னும் சரி செய்யல அப்படின்னு சொல்லி தான் நான் கேட்கிறேன். ஆனா எப்ப இவர் இப்போ இருக்க அரசாங்கத்துக்கு எதிராக கருத்துக்கள் பதிவு செய்ய ஆரம்பிச்சாரோ அப்போ இருந்தே இவர் என்ன சொல்றாருன்னா, என்னை ஒதுக்குறாங்க, என்ன கார்னர் பண்றாங்க, எனக்கு தேவையானதை செஞ்சு கொடுக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்றாரு. ஒரு பிரச்சனையை அவர் பேசுறாரு அப்படின்னா அது மக்களின் பிரச்சனை தானே, அவரோட தொகுதின்றது முதலமைச்சர் கீழ் வரக்கூடிய தொகுதி தானே. அப்போ இவரின் மீது இருக்கக்கூடிய காழ்ப்புணர்ச்சி காரணமாக இவர் தொகுதிக்கு வேணுன்ற பிரச்சனைகளை தீர்த்து கொடுக்காம இருக்கிறதுன்றது சரியான விஷயம் இல்லையா, ஒரு நேர்மையான விஷயம் கிடையாது இல்ல. அப்போ இது போன்ற போக்குகளை கைவிடணும். அவர் ரொம்ப வருத்தத்தோட பதிவு பண்ணக்கூடிய இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, தேர்தல் நேரத்துல இன்னைக்கு இருக்கக்கூடிய அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் எல்லாருமே எனக்காக ஓடி ஓடி வந்து வேலை பார்த்தாங்க. ஆனா ஜெயிச்சு ஆட்சி அமைச்சதுக்கு அப்புறம் நான் அவங்களுக்கு ஃபோன் பண்ணேன் அப்படின்னா அவங்களோட பிஏ விட்டு என்கிட்ட பேச விடுறாங்க, என் தொகுதிக்காக நான் எதையுமே பேச முடியல, நான் யாரையுமே ரீச் பண்ண முடியல. இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, முதலமைச்சர் மீதும் இந்த கட்சியின் மீதும் அக்கறை கொண்டு அவர் ஒரு சில கருத்துக்கள் வைக்கிறாரு. அதாவது முதலமைச்சர் பேருக்கு களங்கம் விளைவிக்கிறாங்க ஒரு சில பேரு, அந்த கருப்பு ஆடுகளை நீங்க களை எடுக்கணும், நான் பேசுறதெல்லாம் முதலமைச்சர் கவனத்துக்கு போகுதா இல்லையான்னு கூட எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லி இன்னைக்கு இருக்க அரசாங்கத்தை தட்டி கொடுக்குற மாதிரி தான் அவர் பேசுறாரு. ஆனா அப்படிப்பட்டவருக்கே இந்த நிலைமைன்ற மாதிரி தான் இருக்கு. இவ்வளவு பிரச்சனைகள், இவ்வளவு நெருக்கடிகள் மத்தியிலையும் மக்களின் பிரச்சனைகளை தொடர்ச்சியாக சமரசம் இல்லாமல் அடுத்த எலெக்ஷனை கணக்கு பண்ணி வேலை செய்யாம தொடர்ச்சியாக மக்களின் பிரச்சனைக்காக குரல் கொடுக்கும் வேல்முருகனை பார்த்து எதிர்க்கட்சிகள் மட்டுமல்ல, ஆளும் கட்சி மட்டுமல்ல, அனைத்து சட்டமன்ற உறுப்பினர்களும் அரசியல்வாதிகளும் கற்றுக்கொள்ள வேண்டும். வேல்முருகன் ஒரு எடுத்துக்காட்டு. நன்றி.